வணக்கம் கோவை மக்களே. மதுரையில் இருபத்தி நாலாம் தேதி ஈவெண்ட் பண்ணியிருந்தோம் ஈவினிங். நீங்கள்லாம் வந்தீங்க, அந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணீங்க, என்னை கௌரவிச்சிங்க, ரொம்ப நன்றி. அதே மாதிரி அடுத்தது அப்படியே கொங்குக்கு போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி கோயம்புத்தூரில் ஒரு ஈவெண்ட் பண்ணுறதா டிசைட் பண்ணியிருக்காங்க எங்கள் டீம். ஜூன் பதினாலாம் தேதி சனிக்கிழமை கார்த்தால எட்டரை மணிக்கு கோயம்புத்தூரில் ஈவெண்ட் பண்ணுறதா இருக்காங்க. இந்த ஈவெண்ட்டுக்கான பேமெண்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக டிக்கெட்டை புக் பண்ணிவிடுங்க. மதுரையில் நிறைய பேர் மதுரையிலேருந்தே வந்தீங்க. ஆனால் சில பேர் சென்னை அது மாதிரி ரொம்ப தூரத்துலேருந்து வந்தீங்க. கோயம்புத்தூர் ஈவெண்ட்டில் கோயம்புத்தூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க மட்டும் வந்தால் போதும். அடுத்த ஈவெண்ட் சென்னையில் நிச்சயமாக நடக்கும். திருச்சியிலையும் ஒரு ஈவெண்ட் இருக்குது. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி திரும்பி நம்மளோட விஷ்ணு இருக்கார். இன்னொரு கான்செப்ட் எடுத்திருக்கிறாரு. அந்த கான்செப்டை வச்சு பேசணும்னு நினைக்கிறாரு. என்ன சொல்கிறார் விஷ்ணுன்னு நம்ம பார்ப்போம்.
சார், இன்னைக்கு டாபிக் வந்து மெமரி பத்தி நீங்க சொல்லிக் குடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா என் மெமரி ரொம்ப மோசம்
ஏன்னா உங்களுக்கா சார்? நான் இப்படி பக்கத்துல உட்கார்ந்து பார்க்கிறேன் சார்.
ஜென்ரலாக.
இத யாராவது நம்ம ஆபீஸ்லயே பார்த்தாங்கன்னா, நீங்க பொய் சொல்றீங்கன்னு தான் சொல்லுவாங்க. உங்க மெமரி இல்ல சார்.
நான் பொய்யெல்லாம் சொல்லவே மாட்டேன்.
உங்க மெம சரி நான் வந்து தேர்ட் பெர்சன் பெர்ஸ்பெக்டிவ்ல இங்க இருந்தே பார்த்து சொன்னா, உங்களுடைய மெமரி is abnormal literally.
ம் ம் ம்
இது நார்மல் கிடையாது. நீங்க வந்து போன எபிசோட்ல சொன்னீங்க. ஐநூறு வருஷ ஹிஸ்டரி எனக்கு தெரியும்.
படிச்சிருக்கேன்.
Right sir. ஆனா, அந்த படிச்ச விஷயத்த நீங்க உங்க பிரெயின்ல அங்கங்க அங்க ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல. அத எப்படி ஒரு ஆர்கனைஸ்டா நீங்க ஸ்டாக் பண்ணி வைக்கிறீங்க?
ஆர்கனைஸ்டெல்லாம் ஒன்றுமே.
ஏன்னா இந்த ட்ரிக் எங்களுக்கு சொல்லிக் குடுத்தீங்கன்னா, இது படிக்கிற ஸ்டூடண்ட்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு விஷயத்த எப்படி ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறது? நீங்க படிக்கிற விஷயங்கள எப்படி ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறீங்க? அதுக்கு நீங்க பிரெயினுக்கு குடுக்கக்கூடிய எக்ஸர்சைஸஸ் என்னென்ன?
பிரெயினுக்கு நான் எக்ஸசைஸ்லாம் வந்து இப்போ நான் தரேன்.
ம்.
Because I want to because I am getting older.
ம்.
So last ஒன்றரை ரெண்டு வருஷமாக I work on my every day ஒரு twenty to thirty minutes I work on the brain.
ம்.
அது வந்து last eighteen to twenty months I work I work very hard on the brain.
ம். ம்.
That is because I am getting older and நான் இப்போ அதை விட்டேன்னா மனசு மைண்டு மங்கிடும்.
ம்.
My ability to calculate, speed of calculation அதெல்லாம் போயிடும்.
ம்.
அதுக்காக வந்து I keep working on it. I work both on maths as well as on மேக்ஸில் பார்க்குறேன். என்னோடய நேச்சுரல் லாங்குவேஜான இங்கிலீஷில் ரொம்ப ஒர்க் பண்ணுவேன்.
ம். ஓகே.
ம் I work every day.
அந்த மெமரி எப்படி?
See, memory,
அது உங்களுக்கு நேச்சுரலா இல்ல?
most of it is natural, God given gift.
ம்.
But எனக்கு என்ன ஸ்ட்ரேஞ்சுனா, என்னால் ரொம்ப சிம்பிள் திங்ஸ் பண்ண முடியாது. That is, இப்போ நான் வந்து காத்தால என்ன சாப்பிட்டேன்னு கேட்டால் எனக்கு தெரியாது. நேற்று என்ன சாப்பிட்டேன்னு கேட்டால் எனக்கு தெரியாது. மத்தியானம் நான் என்ன சாப்பிட்டேன்னு கேட்டால் எனக்கு தெரியாது. நேற்று நான் என்ன ஷர்ட் பேண்ட் போட்டேன்னு எனக்கு தெரியாது.
ஆனா நெப்போலியன் போனபார்ட் அன்னைக்கு என்ன பண்ணாருன்னு கேட்டா ஒரு மணி நேரம் பேசுறீங்க சார்.
அதெல்லாம் தெரியும். பட் இப்போ என்கிட்ட எவ்வளோ ஷர்ட் இருக்குது, எவ்வளோ பேண்ட் இருக்குது, இந்த ஷர்ட்டை காமிச்சது எந்த இல்லையா, என் வீட்டில் என் சாமான்லாம் எங்கே இருக்குது, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ம். ஓகே.
That is, இப்போ நான் என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிட போகிறேன், நான் என் எந்த என்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டால் எனக்கு பிடிக்கும், அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது.
ம்.
என் கலர் ப்ரிஃபரன்ஸே எனக்கு தெரியாது.
இத நான் இப்படி புரிஞ்சுக்கலாமா சார்? நான் நெறைய இடங்கள்ல பார்த்திருக்கேன். ஒரு விஷயத்துல பயங்கர கான்சன்ட்ரேட்டடா இருக்கக்கூடிய ஒருத்தர்ட்ட சாப்பிடுறதுக்கு ஏதோ ஒண்ணு அ சரி குடுத்தீங்கன்னா நான் சாப்பிட்டு நான் போய் என் வேலைய பார்ப்பேன். அந்த மைண்ட் செட் தானா?
அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
இதுதான் வேணும், அதுதான் வேணும் அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் அப்படி இல்லை.
ம்.
I did very badly in school.
ம்.
But ஆனால் I know more physics than most M S C physics. That is, இப்போ நீ எனக்கு ஒரு தனி, இப்போ I'm completely out of touch with physics.
ம்.
But என்கிட்ட நீ வந்து ஃபைவ் மந்த்ஸ் லெக்சர்ஸை கொடுத்துட்டு ஒரு four days five one week ten days time கொடுத்தேன்னா I can beat most M S C physics who have graduate out out of here. அடிச்சிடணும். ஈஸியாக என்னால் புரிஞ்சுக்க முடியும். என்ன, I need to brush up. நான் வாட்டி தட்டினேன்னா என்னால் I can do.
ம்.
அது மாதிரி நான் அனுபவித்து படித்ததெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கும். இப்போ நீ பைத்தாகரஸ் தியரம் போட சொன்னேன்னா போட்டுருவேன். லாஸ் ஆஃப் மோஷன், இப்போ நியூட்டோனியன் லாஸ் ஆஃப் மோஷன் கேட்டால் நான் சொல்லிடுவேன். கெப்லர் சொல்லிடுவேன், ஓம்ஸ் லா சொல்லுவேன், கிர்ச்சாஃப்ஸ் லா சொல்லுவேன். தெர்மோடைனமிக்ஸ் பற்றி கேட்டேன்னா என்னால் லெக்சர் எடுக்க முடியும். இப்போவே I can talk about thermodynamics for for but I have not studied thermodynamics in forty years.
ம்.
But ரஃபாக என்னால் தெர்மோடைனமிக்னா என்னன்னு தெரியும், பாயில்ஸ் லானா என்னன்னு தெரியும். அது மாதிரி basic chemistry, basic physics, basic mathematics.
நீங்க இப்ப பேசும்போது இடையில ஒரு ட்ரிக்க சொல்ட்டீங்க.
என்னது?
அனுபவிச்சு படிக்கிறது.
I enjoyed it. ஏன்னா because நான் ஃபிசிக்ஸ் எப்படி படித்தேன் என்னென்னு எனக்கு என்ன தெரியும்னா, ஒன்று வந்து நான் வந்து காஸ்மாஸ் அப்படின்னு கால் சேகனோட ஒரு சீரியல் பார்த்தேன் எயிட்டிஸில்.
ம். ம்.
நீங்கள் கால் சேகன் காஸ்மாஸ்னு பார்த்தீங்கன்னா, அந்த சீரீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸே மறக்க மாட்டீங்க.
ம்.
அது மாதிரி காஸோட பயோகிராஃபி பார்த்தீங்கன்னா பேசிக் மேக்ஸே மறக்க மாட்டீங்க. பிளாஸ் பாஸ்கலோட லைஃப்பை படிச்சிருந்தீங்கன்னா, பாஸ்கல் அண்ட் இன்னொரு ஃபெர்மோ இன்னொரு மேத்தமெட்டிஷியன் இருந்தான். அவங்களோட தி ரெண்டு இதுக்கு நடுவில் கரஸ்பாண்டன்ஸ் படித்தோன்னா பேசிக் ப்ராபபிலிட்டியே மறக்க மாட்டீங்க. பர்னோலி ஃபேமிலியை பற்றி படிச்சீங்கன்னா பேசிக்லி பர்னாலி, பாஸ்கல், ரெண்டு மூணு ஃப்ரெஞ்ச் மேத்தமெட்டிஷியன்ஸ்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் படிச்சீங்கன்னா பக்காவாக பேசிக் மேத் மறக்கவே மாட்டீங்க. ரொம்ப basic math. I am not talking about calculus, pure maths எல்லாம் இல்லை. என்னால் இன்றைக்கி எனக்கு டூ டேஸ் டைம் கொடுத்தீங்கன்னா twelfth standard for second year third year engineering differentiation வரைக்கும் நான் பாஸ் பண்ணுவேன். But I did very badly.
ம்.
I don't know why.
அதுதான் சார் புரியல. You did very பேட்லின்னு ஒண்ணு சொல்றீங்க. அந்த சிச்சுவேஷன்ல நாங்க இருக்கோம். ஆனா அந்த விஷயத்த நான் அனுபவிச்சு படிச்சேன் அப்படின்னு சொல்றீங்க.
Yeah but அது தப்பு. அப்படி படிக்கக்கூடாது இல்லை.
எப்படி படிக்கக்கூடாது?
இப்படி நான் படித்த மாதிரி படித்தேன்னா சொசைட்டி உன்னை பனிஷ் தான் பண்ணும்.
ம். ஆனா அதுதானே சார் உண்மையான புரிதல்.
அது புரிஞ்சு என்ன யூஸு? சொசைட்டிக்கு அது வேண்டாம். இப்போ நியூட்டன் லா சொல்லி என்ன கிடைக்க போகுது?
பந்தை எடுத்து நான் செவுத்துல அடிச்சா அது திரும்பி என்கிட்ட வரும். அது எதனால நடக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு
அது உனக்கு அதை படித்தா என்ன கிடைக்கும் சொசைட்டி? அது ஒன்றால் சொசைட்டி உன்னை மதிக்க போகுதா? மதிக்காது. நீ ஷார்ட் டேர்மில் அதை வாந்தி எடுத்து படித்து அதை வாந்தி எடுத்தேன்னா தான் அது உனக்கு மதிக்கும்.
சொசைட்டி மதிக்கும்.
அதை நீ அனுபவித்து படித்து படித்தேன்னா சொசைட்டி உன்னை மதிக்காது. I'm a living எப்போ மதிக்கவே மதிக்காது.
அப்போதைக்கு மார்க் மார்க் வராது.
I have lost touch. எனக்கு நாற்பது வருஷம், நாற்பதா மேலே ஆகுது. எப்போ நான் நியூட்டன் படித்து நாற்பத்தி எட்டு வருஷம் ஆகுது. I am fifty eight now. So forty forty six இயர்ஸ்க்கு முன்னாடி நான் நியூட்டன் படிச்சிருப்பேன்.
ம். ம்.
பட் எனக்கு சொசைட்டி சொல்லி கொடுத்தது அது மாதிரி நீ படிக்கக்கூடாதுன்னு. நான் சர்ச்சிலோட லைஃப் ஹிஸ்ட்ரி படிச்சிருக்கேன்.
ம்.
Churchill went through the same problem. Einstein went through the same problem. ஐன்ஸ்டைனை fail பண்ணிட்டாங்க.
மார்க் தான் என்னுடைய வெற்றியை நிர்ணயிக்குதா சார்?
ஆமாம், சொசைட்டியில் இந்த சொசைட்டியில் மார்க்கு தான் உன்னோட வெற்றியை நிர்ணயிக்கும். அதில் உனக்கு மாற்று கருத்தே இருக்காது. இந்த சொசைட்டியில் நீ மார்க் வாங்கணும்னா மக்கப் பண்ணி வாந்தி எடுத்தால் தான் மார்க் வாங்க முடியும். இன்றைக்கி நாளைக்கு எக்ஸாமு, இன்றைக்கி நான் உருத்தட்டணும், அதை படிக்கணும், நாளைக்கு வாந்தி எடுத்துகிட்டு மறந்துடணும். அதுதான் உன்னை மதிக்கும். வேறு மதிப்பே கிடையாது உனக்கு.
அத நான் ஞாபகம் வச்சுக்கிற மாரி எப்படி படிக்கிறது?
That is you can do either அனுபவித்து படிக்க முடியும். But I had a friend and I had several friends who had both the abilities.
ம். ஆ.
அவன் என்ன பண்ணுவான்னா, அவனால் சிம்பிளாக என்னோட பேச முடியும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும்.
ம். ம்.
அடுத்த நாளைக்கு காத்தால போய் எக்ஸாமில் கரெக்டாக எழுதி மார்க்கும் வாங்கிடுவான். அவன் என்ன எப்படின்னா, இந்த அமீர் கான் த்ரீ இடியட்ஸில் ஒரு கேரக்டர் வரும்ல, அந்த கேரக்டர் அவன். இப்போ நான் புரிஞ்சுக்கிற மாதிரியும் புரிஞ்சுப்பான், அந்த ப்ரொஃபஸருக்கு வேணுங்கிற மாதிரியும் எழுதுவான். ஒரு final year control systems paper நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம்.
ம்.
ஒரு காம்ப்ளிகேட்டட் சர்க்கியூட்டை அவன் என்ன பண்ணான்னா, சாப்பாடு டேபிள்லேயே சாப்பாடுலேயே அவன் வரைஞ்சி சிம்பிளாக முடித்து ஆன்சர் ஒன்னுன்னு எழுதிட்டான்.
ம்.
என்னடா நீ இப்படி பண்ணுறன்னா, அவன் என்ன சொன்னான் என்கிட்ட, அவன் ஐஐடி, அந்த காலத்தில் ஐஐடியில் அது மாதிரி டேலண்டட் பீப்புளெலாம் போக முடியும்.
ம். ம்.
இப்போ எல்லாம் அது வந்து it's become a race.
பிராய்லர் கோழிக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி சொல்லிட்டாங்க இப்போ. I I T is not big because of the teaching.
ம்.
I I T is I I T வந்து பெருசு இல்லை டீச்சர்ஸ்னால இல்லை, எந்த ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே உள்ளே போகிறாங்களோ அந்த குவாலிட்டி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ்னால தான் அந்த பேர்.
அத வச்சு தான் அதுக்கு பேர். அந்த பேர்.
How good the people are, students are.
Students are. ம்.
அவன் தான் அகாடமிக்லி வெரி சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பான்.
ம்.
அவனுக்கு புரிஞ்சால் மட்டும் போதாது, அந்த வாத்தியாருக்கு வேணுங்கிற மாதிரி அவனால் எழுத முடியணும்.
இதுதான் ட்ரிக்கு.
அதான் ட்ரிக்கு. அதில் நூற்றில் ஒருத்தன் ரெண்டு பேர் தான் இருப்பான்.
அந்த ட்ரிக்க தான் வளர்த்துக்கணும்.
அந்த ட்ரிக்கை வளர்க்கலாம் முடியாது.
ம்.
That is you understood it so well.
ம்.
எனக்கு அந்த அந்த டெப்த்து கிடையாது.
ம்.
அந்த you understand something so well that அஞ்சாம் வயசு அஞ்சு வயசு குழந்தை கூட நீ அதை சொல்லிக் கொடுக்க முடியும். பட் அது எனக்கு புரியறதுக்கு நாற்பத்தி ஏழு வயசு ஆயிடுச்சு.
ஓகே.
ரைட்டா? ஏன்னா I was so frustrated. என்னோடய ஃப்ரஸ்ட்ரேஷன் என் கண்ணை மூடிடுச்சு.
ம்.
ரைட்டா? பட் நான் ஃபைன்மன் படிக்கிறது தான் எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, there is no point எனக்கு புரிஞ்சால் போகாது, நியூட்டன் எனக்கு புரிஞ்சது போகாது, அந்த வாத்தியாருக்கு புரிகிற மாதிரி என்னால் நியூட்டன் எழுதணும்.
ம், ம்.
அது தப்பாக இருக்கலாம், அந்த சிஸ்டம் தப்பாக இருக்கலாம், பட் அதான் சக்ஸஸ்.
அப்பதான் சக்சஸ்.
That is என்னால் ஒரு மூணு வயசு அஞ்சு வயசு பையனுக்கு புரிகிற மாதிரி அதை எழுத தெரியணும். என் வாத்தியாருக்கு புரிகிறது எழுத தெரியணும், அது எனக்கு எழுத தெரில.
மாதிரியும் எழுத தெரியும்.
அது என்னோடய ஃபெயிலியர்.
ம்.
சொல்கிறது ரொம்ப ஈஸி, பண்ணுறது ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி டிஃபிகல்ட். நான் சொல்லிட்டேனே, என்னால் விரலை விட்டு எண்ணிட முடியும். இந்த மாதிரி ரெண்டும் இருக்கிற ஆளுங்களை என் லைஃப் டைமில் நான் பார்த்ததில் விரலை விட்டு எண்ணிடலாம்.
ஓகே.
நீ வெரி ஃபியூ பீப்புள்.
ம்ஹ்ம்.
அதுக்கு உனக்கு பயங்கர எக்ஸ்ட்ராடினரி ஸ்கில் ஒன்று. அதுக்கு மோஸ்ட் பீப்புள் என்ன பண்ணுவாங்கன்னா, அழகாக டப்பா அடித்து question one time answer five time எழுதி அன்றைக்கி போய் எழுதிடுவான், அடுத்த நாள் காத்தால மறந்துடுவான். So that is not memory. Memory is that you have understood something in depth and you can ex memory, you can associate memory. இப்போ நானாக எப்படி ஆட்களை ஞாபகம் வச்சுப்பேன்னா, அவனோட லைஃப் ஸ்டோரி எனக்கு நல்லா உள்ளே இம்ப்ரிண்ட் ஆகிடும்.
ம்.
So I may not know the name, but I can associate by the story.
ம். ம்.
நீ அந்த ஆள் தானே, இது தானே உன்னோட ஸ்டோரி, இது தானே நீ, உனக்கு இப்படி ஒரு பையன் இருந்தான்ல, உன் அம்மா அப்பா இப்படி இருந்தாங்கல்ல. So I can slot it, I can tell the entire story because I உள் ஸ்டோரியை உள்வாங்கி அந்த ஆளோட லைஃப்பை நான் உள்வாங்கியிருக்கேன். அதை பார்த்து தான் நீங்கள் ஸ்டன் ஆறீங்க. இப்போ நீ கேட்டது நான் பஜாஜ் ஃபேமிலி சொல்கிறேன். பஜாஜோட வந்து ஒரு பஜாஜ் வந்து was the fifth son of Gandhi. அந்த பஜாஜ் அந்த உனக்கு காந்தியை நீ படித்தேன்னா உனக்கு பஜாஜ் தெரியாமல் இருக்க முடியாது. அப்போ நீ காந்தியை பிடிக்க படிக்கலைன்னா நீ பஜாஜ் படிக்கலை. நீ காந்தியோட ஹிஸ்ட்ரியை ஒழுங்காக படிச்சிருந்தேன்னா யூசுப் ஹமீதோட ஹிஸ்ட்ரி தெரியும், சிப்லாவோட ஹிஸ்ட்ரி தெரியும்.
ம்.
So if you have read the Indian independence movement, மூணு கம்பெனியோட ஹிஸ்ட்ரி உனக்கு தெரியணும்.
ஒன்று சிப்லா, ஒன்று பஜாஜ், இன்னொன்று விப்ரோ.
ம். ம்.
விப்ரோவோட அப்பாவை வந்து, பிரேம்ஜியோட அப்பாவை, they wanted him to become the finance minister of Pakistan. அதை ரெஃப்யூஸ் பண்ணிட்டு அவர் இந்தியாவுக்கு வர்றார். Another company badly affected by partition is Mahindra. It was called Mahindra and Mohammed, அந்த கம்பெனி பேர்.
Mahindra. ம். அதனால மஹேந்திரா அண்ட் மஹேந்திரானே.
மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா ஆயிடுச்சு. ராய் பகதூர் மோகன் சிங் ஓப்ராய், அவன் தான் ஃபஸ்ட்டு ஹோட்டலியர். இன்றைக்கி இருக்கிற பெரிய கம்பெனி சொல்கிறேன். There are other companies which have fallen by the wayside. Oberoi, Bajaj, Mahindra, Wipro and Cipla are tied to the Indian independence movement.
Okay sir. சிம்பிளா நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன். மெமரி அப்படின்னு. நீங்க இண்டிபெண்டன்ஸ் வரைக்கும் எடுத்துட்டு போய் எப்படி மெமரிய வைக்கணும் அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
இல்லை இல்லை ஆ நேருவுக்கு வந்து ஓபராயோட ஹோட்டலில் சிம்லாவில் என்ன பண்ணார் அப்படி பார்த்தேன்னா, இந்த ஹோட்டலில் இது பண்ணார் அப்படின்னா இந்த ஹோட்டல் யார் அப்படின்னா உங்களுக்கு கனெக்ட் பண்ணுறது ஈஸியாக போயிடும்.
ம். Okay sir. ஈஸியா எப்படி மெமரிய கன்ஸ்ட்ரக்ட் பண்றது?
அது மாதிரி பிர்லா ஃபேமிலியும் டா நீங்கள் காந்தி படிச்சேன்னா பிர்லா ஃபேமிலி தெரியும்.
எப்படி?
ஆனால் Birla family has now collapsed.
ம்.
ம்
ஓகே சார். ஈஸியா எப்படி நம்ம மெமரிய கன்ஸ்ட்ரக்ட் பண்றது? எப்படி அசோசியேட் பண்றது? எப்ப தேவையோ அத எப்படி எடுத்துக்கிறது அப்படின்றத ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.